வணக்க நண்பர்களே, ஆசிய கண்டத்தில் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்த சவுதி அரேபிய இளவரசர் முகமது பின் சல்மானை மரபுகளை மீறி பிரதமர் மோடி வரவேற்றுள்ளார். சவுதி இளவரசர் பாகிஸ்தான் சென்றடைந்ததை தொடர்ந்து இரு நாடுக்கும் இடையே சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி மதிப்புள்ள ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தானில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்க சவுதி உடன்பாடு மேற்கொண்டுள்ளது. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் mohamed bin Salman India, Pakistan, Malaysia, Indonesia ஆகிய நாலு நாடுகளின் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். முதல் கட்டமாக பாகிஸ்தான் சென்ற சல்மானுக்கு அங்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் இம்ரான்கானை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பாகிஸ்தான் சவுதி இடையே சுமார் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதன் மூலம் பாகிஸ்தானில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பது, சுரங்க தொழில்கள் முதலீடு செய்வது என பல்வேறு பணிகளில் சவுதி கவனம் செலுத்தியுள்ளது. இந்த சுற்றுப்பயணத்தை முடித்து கொண்ட பின் சவுதி இளவரசர் சல்மான் நேற்று இந்தியா வரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் பாகிஸ்தான் பயணத்தை முடித்துவிட்டு நேரடியாக இந்தியா வர சவுதி இளவரசருக்கு இந்திய அரசு அனுமதி மறுத்தது. இதனால் இளவரசர் mohamed bin salman சவுதி சென்று அதன் பின் நேற்று இரவு இந்தியாவிற்கு வருகை தந்தார். அப்போது இந்தியா வந்த சவுதி அரேபிய இளவரசர் முகமது பின் சல்மானை மரபுகளை உடைத்து விமான நிலையத்துக்கு சென்று பிரதமர் மோடி வரவேற்றுள்ளார். இளவரசரின் அரசுமுறை பயணத்தில் ஒரு பகுதியான இந்த இந்திய பயணத்தில் இராணுவத்துறையில் முக்கியமாக சில ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் வர்த்தக ரீதியான முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக வாய்ப்பு என தெரிகிறது. இந்த மாதிரி மேலும் பல தகவல்களை உடனுக்குடன் தமிழில் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.